Rajinikanth இப்போது உச்ச நடிகராக ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். தற்போதைய அவரது வெற்றிக்கு அவரின் கடுமையான உழைப்பும் அவருக்கு இருந்த திறமையும் எப்படி காரணமோ அப்படித்தான் அவரது சகோதரர் Sathyanarayana ராவும். Rajinikanth இன் சகோதரர் Sathyanarayana வுக்கு உடல்நலம் சரியில்லாததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்திய சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக ஜொலித்துக் கொண்டிருப்பவர் Rajinikanth. 70 வயதுக்கு மேல் ஆகியும் இன்னமும் சுறுசுறுப்பாக உழைத்து வருகிறார். கூலி படத்தில் நடித்து முடித்த அவர் இப்போது ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தை முடித்துவிட்டு கமல்ஹாசன் தயாரிப்பில் சுந்தர்சி இயக்கத்தில் தனது 173வது படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார். சமீபத்தில் தான் அதற்கான அறிவிப்பு வெளியானது. Rajinikanth நடத்துனராக இருந்து பிறகு சென்னைக்கு வந்து சினிமா கல்லூரியில் படித்து நடிகராக மாறியவர் என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படி சென்னைக்கு வருவதற்கு 2 பேர் முக்கிய காரணங்களாக இருந்தார்கள். ஒருவர் அவரது நெருங்கிய நண்பர் ராஜ் பகதூர், இன்னொருவர் அவரது சகோதரர் Sathyanarayana கெய்க்வாட். தனது ஆசையை ரஜினி வெளிப்படுத்திய போது 2 பேரும் தான் ரஜினிக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். Sathyanarayana வை பொறுத்தவரை ரஜினியை வளர்த்தவரும் அவரே. முக்கியமாக ஒரு தந்தை ஸ்தானத்தில் அனைத்தையும் செய்தவர். குறிப்பாக ரஜினி தனது இளவயதில் செய்த சில செயல்களை கடுமையாக கண்டித்தவரும் நல்வழிப்படுத்தியவரும் அவரே. Rajinikanth சினிமாவில் வளர்ந்த பிறகும் அவர் மீது தனிப்பட்ட மரியாதையும் பாசத்தையும் வைத்திருக்கிறார். இந்நிலையில் ரஜினியின் சகோதரர் Sathyanarayana வுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அதாவது பெங்களூருவில் வசித்து வரும் அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அவரது குடும்பத்தினர் அவரை பெங்களூரு எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்கும் நாராயண ஹிருதாலயா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார்கள். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவருக்கு வயது 84 ஆகும். தனது சகோதரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தியை கேள்விப்பட்டதும் உடனடியாக சென்னையிலிருந்து பெங்களூருக்கு சென்றிருக்கிறார் ரஜினி. அவரது உடல்நலம் பற்றிய தகவல்கள் இதுவரை எதுவும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் Sathyanarayana வின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் அதன் காரணமாக ரஜினியும் அவரது குடும்பத்தினரும் உச்சக்கட்ட பதற்றத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த செய்தியை அடுத்து அவர் விரைவில் குணமடைய வேண்டுமென ரஜினியின் ரசிகர்களும் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள்.